அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அஷ்டமி சப்பரம் இன்று ஜனவரி பதினொன்றாம் தேதி மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று நடைபெறுகிறது. இந்த அஷ்டமி சப்பரத்தின் சிறப்பு நிகழ்வுகளை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காலத்தில் மார்கழி தேய்பிறை அஷ்டமி விசேஷ விசேஷ வழிபாட்டு நாளாக இருந்துள்ளது. அதை இன்று வரை கடைபிடிப்பது மதுரை வாசிகள் மட்டும்தான். அன்று ஒரு நாள் மட்டும்தான் மதுரை மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் வெளி வீதிகளில் பவனி வருவர். முக்கிய திருவிழாக்களான சித்திரையில் மாசி வீதியிலும், ஆவணி திருவிழாவில் ஆவணி மூல வீதியிலும், சிறிய விழாக்களின் போது ஆடி மற்றும் சித்திரை வீதிகளிலும் பவனி வரும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மார்கழி அஷ்டமி என்று மட்டும் கோவிலை விட்டு தள்ளியிருக்கும் நான்கு வெளி வீதிகளிலும் பவனி வருகின்றனர். காரணம், மக்களுக்கு திவ்ய தரிசனம் தருவதுடன் அன்றுதான் உலக மக்களுக்கு அவர்கள் படியளக்கவும் செய்கின்றனர். ஒரு சமயம் பார்வதி தேவி சிவனிடம், உலகிலுள்ள எல்லா உயிர்களுக்கும் உணவளிக்கும் கடமையை சரியாக செய்துவிட்டீர்களா என்று கேட்டாள். கல்லினுள் இருக்கும் தேரைக்கும் கருப்பையில் இருக்கும் சிசுவுக்கும் கூட அது செய்த முற்பிறவி பலனுக்கேற்ப உணவளித்து விடுவேன், இதில் என்ன சந்தேகம் என்றார் சிவன். பார்வதி சிவனை சோதிக்க ஆசைப்பட்டு ஒரு எறும்பை பிடித்து சிமிழுக்குள் அடைத்தாள். மறுநாள், நேற்று நீங்கள் ஒரு உயிருக்கு உணவளிக்காமல் விட்டுவிட்டீர்களே என்றாள். யாரது என்று சிவன் கேட்க பார்வதி சிமிழை திறந்தாள். உள்ளே எறும்பின் வாயுக்குள்ளும் ஒரு அரிசி ஒட்டியிருப்பதை அவள் கவனித்தாள். கருணையுள்ள சிவன் எல்லா உயிர்களுக்கும் உணவளித்து விடுகிறார் என்பதற்கு உதாரணமாக சொல்லப்படும் விஷயம் இது. இந்த நிகழ்வை வலியுறுத்தும் வகையில் அஷ்டமி அன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பவனி வரும் சப்பரத்தின் மேல் நெல் மணிகளை வைத்திருப்பர். அவை சாலை முழுவதும் கொட்டிக்கொண்டே வரும். எல்லா உயிர்களுக்கும் இறைவனின் கருணையால் உணவு தரப்படுகிறது என்பது இதன் தாத்பரியம். இந்த நிகழ்வின் மூலம் எல்லா உயிர்களுக்கும் உணவளிக்க வேண்டும் என்பதுடன் இல்லாமை இல்லாத நிலை எங்கும் நிலவ வேண்டும் என்பது வலியுறுத்தப்படுகிறது. வசதி படைத்தவர்கள் தேவை உள்ளோருக்கு இந்நாளில் தானம் கொடுத்து உதவினால் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருளுக்கு பாத்திரமாகலாம்.
நோயற்ற வாழ்வுடன் அறுசுவை உணவு எந்த காலமும் கிடைக்க இந்த தானம் நமக்கு உதவும். ஒவ்வொரு ஆண்டும் கோயிலில் இருந்து சுவாமியும் அம்மனும் அதிகாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு கீழ மாசி வீதியில் உள்ள தேரடியில் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் எழுந்தருள்வார்கள். அங்கு சுவாமிக்கும் அம்மனுக்கும் விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டு ஐந்து முப்பது மணிக்கு அஷ்டமி சப்பரம் புறப்படும். வாருங்கள், நம் அனைவருக்கும் படியளக்கும் இறைவனாம் சிவபெருமானை தரிசித்து அவனது அருளை நாமும் பெறுவோமாக. ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.